Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shankar black. நாம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
ஏங்க thirparappu waterfalls வாங்க. நான் திருச்சியிலேருந்து வரேன். இதான் நான் வாட்டர் ஃபால்ஸ் வர்றது ஃபர்ஸ்ட் டைமு. ஆனால் செம எக்ஸ்பீரியன்ஸு. இங்கே வந்து கிளைமேட்டும் இப்போ வெயில் இல்லாமல் சூப்பராக இருக்குது. அதே சேம் டைம் வந்து அவுட் சைடு ஃபுட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக ஒருத்தராங்க.
ஃபால்ஸை பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ தான் இது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம தம்பி ராஜா.
Hi friends.
So நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். சரி வாங்க நம்ம இந்த திற்பரப்பு ஃபால்ஸை பற்றி ஃபுல்லாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலத்தில் ஒன்றான திற்பரப்பு ஃபால்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ thirparappu falls போகக்கூடிய பஸ் ஸ்டாப் தான் இது. ஸோ நீங்கள் நாகர்கோயிலேருந்து பஸ்ஸில் கூட இங்கே வரலாம். இதுதான் திற்பரப்பு ஃபால்ஸுக்கு போகக்கூடிய அந்த பஸ் ஸ்டாண்ட். ஸோ நம்ம இங்கே இருந்து தான் அந்த அருவிக்கு போக போகிறோம். இந்த ரெண்டு கடைகளுக்கு ஊடலில் இருக்கக்கூடிய இந்த ரோடு வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். சரி வாங்க உள்ளே போகலாம். நாம் இப்போ திற்பரப்பு ஃபால்ஸ்க்கு தான் போய்கிட்டு இருக்கோம். போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்குமே 10 ரூபா தான் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ நாம் இப்போ டிக்கெட் எடுத்தாச்சு. சரி நாம் உள்ளே போகலாம். போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேமரா ஒரு வேளை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, ஃபோட்டோ ஷூட் கேமரா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வீடியோ ரெக்கார்டிங் கேமரா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 150 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திற்பரப்பு ஃபால்ஸுக்கு அந்த டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் உள்ளே நடந்து வந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய டாய்ஸ் கடை இருக்குது, அப்புறம் ஆக்சசரிஸ் கடையும் இருக்குது. அது உள்ளோடி தான் நம்ம நடந்து போகணும். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ திற்பரப்பு ஃபால்ஸுக்கு தாங்க நடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த thirparappu falls வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோவில் அப்படிங்கிற அந்த பஸ் ஸ்டாண்டு இருந்து கரெக்டாக 34 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த திற்பரப்பு ஃபால்ஸுக்கு அங்கேருந்து பஸ் இருக்குது, நீங்கள் அதில் கூட வரலாம். சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நாம் இப்போ திற்பரப்பு ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. திற்பரப்பு ஃபால்ஸில் தண்ணி விழுற அழகாக தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம்.
இந்த thirparappu falls நம்ம வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். பாத்தீங்கன்னா இது வந்து டேம்ல இருந்து தண்ணீர் திறந்து விடுற மாதிரி உங்களுக்கு வந்து மேக்சிமம் டேஸ்ல தண்ணீர் இருக்கும். இந்த thirparappu falls எங்க இருக்குங்கிறத நான் லொக்கேஷனா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கண்டிப்பா அதை கிளிக் பண்ணி கூட நீங்க வரலாம். இந்த thirparappu ஃபால்ஸில் ஃபால்ஸை தாண்டி வேற என்ன ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு இது அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் வாட்டர் ஃபில் பண்ணி நம்ம டூரிஸ்டர் வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக சில்ட்ரன்ஸ் பார்க் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து நிறைய ஆக்டிவிட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியாக குழந்தைங்களோட வந்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் குளிச்சுட்டு இங்கே வந்து நிறைய விளையாட்டு இது இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. சரி, நம்ம இப்போ சில்ட்ரன் பார்க் தான் வந்திருக்கோம். சரி பாருங்கள். சில்ட்ரன்ஸ் பார்க்லேருந்து பார்க்கும்போது ஒரு 2 ஃபால்ஸ் தெரியுது. ஸோ நான் அதை தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ அங்கே போக அலௌடு இல்லை. ஸோ நீங்கள் போகாதீங்க. உங்கள் குளிக்கிறதுக்கு அலௌடு கொடுக்குற இடத்துல மட்டும் குளிங்க. வேறு எங்கேயும் பேரிகார்டு வச்சுருக்கோ அந்த இடத்துல நீங்கள் போகாதீங்க. சரி வாங்க பார்க்கலாம். இந்த thirparappu falls வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீக் டேஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். வீக்கெண்டில் வந்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு லாக்கர் சிஸ்டம் இருக்குது. நீங்கள் திங்ஸ் எல்லாம் அங்கே வச்சுட்டு வந்து கூட நீங்கள் சேஃப்டியாக அங்கே குளிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ்க்குலாம் ட்ரெஸ் சேஞ்ச் ரூம் இருக்குது, ஜென்ஸுக்கும் இருக்குது, வேறு வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீங்கள் வந்து குளித்து என்ஜாய் பண்ணி சூப்பராக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான அருமையான பிளேஸ். கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம் வந்தீங்கன்னா இந்த thirparappu ஃபால்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் thirparappu ஃபால்ஸில் முக்கியமான ஒரு இடம் இருக்குது, நான் அதையும் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய thirparappu ஃபால்ஸில் இருக்கோம். ஸோ நம்ம கூட நம்ம ஃப்ரெண்டு பிரசாந்த் இருக்காப்ல. ஸோ அவங்கள பற்றி தான், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்ம கூட ஷேர் பண்ண போறாப்ல. சொல்லுங்க.
ஆக்சுவலாக என்னோட பேர் வந்து பிரசாந்த். ஆக்சுவலாக நான் திருச்சியிலேருந்து வரேன். இதான் நான் வாட்டர் ஃபால்ஸ் வர்றது ஃபர்ஸ்ட் டைமு. ஆனால் செம எக்ஸ்பீரியன்ஸு. இங்கே வந்து கிளைமேட்டும் இப்போ வெயில் இல்லாமல் சூப்பராக இருக்குது. அதே சேம் டைம் வந்து அவுட் சைடு ஃபுட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக ஒருத்தருவாங்க. ஏங்க thirparappu waterfalls வாங்க.
நம்ம இப்போ thirparappu ஃபால்ஸில் குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. சரிடா குளிச்சு முடிச்சுட்டு தான் வெளியே வந்துட்டே மறுபடியும் எங்கடா கூட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம thirparappu falls பக்கத்துலேயே ஒரு போட்டிங் பாயிண்ட்டும் இருக்குங்க. thirparappu falls ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா அந்த சிவன் கோயில் இருக்கும். அதுலேருந்து இடது கை பக்கம் திரும்பினீங்கன்னா ஒரு ரோடு போகும். அங்கே தாங்க போட்டிங் பாயிண்ட் இருக்குது. ஸோ thirparappu falls பக்கத்துலேயே நமக்கு திற்பரப்பு டேம் இருக்குது. ஸோ அங்கே போட்டிங் அவைலபிளாக இருக்குது. நம்ம அங்கே தான் போகிறோம். சரி வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம thirparappu ஃபால்ஸ்க்கு வந்தோம். ஸோ அங்கே குளிச்சுட்டு thirparappu ஃபால்ஸ்க்கு அப்படியே கொஞ்சம் அந்த சிவன் கோயிலோடி நீங்கள் மேலே வந்தீங்கன்னா, உள்ளே வந்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா thirparappu டேம் இது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் இருக்குது. ஸோ நம்ம போட்டிங்காக தான் வந்தோம். பார்த்தா நம்ம வந்து அன்லக்கி, நமக்கு வந்து இன்றைக்கி வந்து போட்டிங் இல்லை. ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பட் சூப்பரான ஒரு பிளேஸ். நிறைய சினிமாலலாம் நீங்கள் இந்த இடத்த பார்த்துருக்கலாம். அவ்வளோ சூப்பரான பிளேஸ். கண்டிப்பாக நீங்கள் thirparappu falls வந்தீங்கன்னா இந்த போட்டிங் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து போட்டிங் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அந்த இடத்தையாவது ஒரு வாட்டி வந்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ க்ரீனரியாக இருக்கும். எதுக்கும் நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். Bye bye.
Okay.